ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா என்னோடய ஸ்டைலில் பீட்ரூட் பொரியல் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது வந்து கலர்லாம் மாறாமல் டேஸ்ட்டாக சூப்பராக எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். இதுக்கு வந்து நாலு பீட்ரூட் எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டு தோலெல்லாம் எடுத்துட்டு நல்லா கழுவிட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா பொடிசாக கட் பண்ணி எடுத்துக்கணும். இது வந்து துருவி பண்ணுறதை விட நல்லா பொடியை கட் பண்ணிட்டு பண்ணோம் அப்படின்னா சீக்கிரமாக வெந்துடும். டேஸ்ட்டுமே வந்து சூப்பராக இருக்கும், சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். இந்த அளவுக்கு நல்லா பொடிசாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ வந்து கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் நல்லா சூடானது கடுகு போட்டிருக்கேன். கடுகு நல்லா வெடிக்கட்டும். இது கூடவே ஒரு ஸ்பூன் அளவு உளுந்து சேர்த்துக்கலாம். உளுந்து வந்து கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இது கூட ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துட்டு ஒரு பெரிய வெங்காயம் ஒரு பச்சை மிளகாவும் காரத்துக்கு சேர்த்துருக்கேன். காரத்துக்கு பச்சை மிளகாவுக்கு பதிலாக நீங்கள் காஞ்ச மிளகாய் கூட சேர்த்துக்கலாம். இப்போ வந்து வெங்காயத்தை நல்லா வதக்கி விட்டுடலாம். இந்த பொரியலுக்கு வந்து எண்ணெய் வந்து கொஞ்சோண்டு சேர்த்தாலே போதும். ஏன்னா காய் வெந்து வரும்போது நிறைய எண்ணெயாக தெரியும். அதனால் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த கட் பண்ணி வச்சுருக்க பீட்ரூட்டையும் சேர்த்துட்டு பொரியலுக்கு தேவையான அளவு உப்பும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. இதில் வந்து தண்ணியெலாம் எதுவுமே சேர்க்க வேணாம். தண்ணி சேர்த்து வேக வச்சோம் அப்படின்னா பீட்ரூட்டோட கலரே வந்து மாறிடும். அதனால் நல்லா கலந்து விட்டுட்டு அடுப்பை சிம்மில் வச்சு மூடி போட்டு வச்சுருங்க. இது வந்து நல்லா பொடிசாக கட் பண்ணி இருக்கிறதுனால டக்குன்னு வெந்துடும். ரொம்ப நேரம் எடுக்காது. இடையில வேணால் ஒரு ரெண்டு டைம் வந்து கலந்து விட்டுக்கோங்க. அவ்வளோதான், பொரியல் வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு கடைசியாக வந்து தேங்காய் துருவல் வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ கலந்து விட்டு இறக்கணும் அப்படின்னா சூப்பரான பீட்ரூட் பொரியல் வந்து ரெடி ஆயிடுச்சு. இது காரக்குழம்பு, புளிக்குழம்பு, சாம்பார், ரசம் இது கூடலாம் வச்சு சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். சப்பாத்தி கூட வச்சு சாப்பிட்டாலும் செம்மையாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Bye friends.